காரைக்குடியிலிருந்து மதுரைக்கு போகிற வழியில் கோவிலூர் அப்படின்னு ஒரு சிறு கிராமம் இருக்குது. அங்கே தான் இப்போ நான் போனேன். அந்த கிராமத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அங்கே இருக்கிற கோயில் தான். கிட்டத்தட்ட 1500 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கொற்றவாளீஸ்வரர் திருக்கோயில் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் யார் கட்டினா அப்படின்னா, கிங் பாண்டியன் தான் கட்டியிருக்கிறாரு. அந்த பாண்டிய மன்னனுடைய பேர் என்னென்னா வீரசேகர பாண்டியன். அவர் தான் கட்டியிருக்கிறார். இங்கே பார்த்தீங்களா, அந்த காலத்திலேயே எப்படி குளம்லாம் கட்டி ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கிராமத்தை இங்கே பார்க்கும்போது. நான் 20 வருடம் 25 வருடத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தேனோ அதே மாதிரி ஷேப்பில் தான் இருக்குது. நிறைய ஊர்லாம் மாறிடுச்சு, காரைக்குடியோ மற்ற டவுன்களும் மாறிடுச்சு. ஆனால் இந்த கிராமம் மாறவே இல்லை. நீங்கள் தான் பார்க்குறீங்க அந்த என்ட்ரன்ஸ், ஊருக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸு. இந்த ஊர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7000 8000 பேர் இருப்பாங்க பாப்புலேஷன், அவ்வளோதான். அதை தாண்டி வேறு எதுவும் அதிகமான ஆள்லாம் இல்லை. இந்த ஊரில் வந்து ஸ்கூலு, காலேஜு எல்லாமே இருக்குது. பட் ரொம்ப நியர்பை காரைக்குடி. காரைக்குடி மதுரை ரூட்டில் காரைக்குடியை தாண்டின உடனே இருக்கக்கூடிய இம்மீடியட் ஊர் தான் இந்த கோயில் உள்ள ஒரு கோவிலூர். இந்த கோவிலூர் இன்னும் என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த கோவிலூரில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க மிக பிரபலமான பட்டு ஜவுளி ஆடு, விளம்பர படங்கள், நிறைய சினிமா படங்கள்லாம் இந்த இடத்துல இந்த குளத்து பகுதியில் தான் எடுத்திருப்பாங்க. இந்த கோயிலே பார்த்தீங்கன்னா அழகாக சுற்றி ஒரு குளம், அந்த குளத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தெப்ப குளம்பாங்களே, இந்த மாதிரி ஒரு அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. இதில் ஃபோட்டோ எடுக்காதவங்க, வீடியோ எடுக்காதவங்க, ஆட் எடுக்காதவங்க, சினிமா எடுக்காதவங்களே கிடையாது. இந்த காரைக்குடி பக்கத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டுன்னு வந்தாங்க அப்படின்னா இந்த இடத்த ஒரு ஷூட் பண்ணாமல் போகவே மாட்டாங்க. முன்னாடி கொஞ்சம் சுத்தமாக தான் இருந்துச்சு தண்ணி, குடி தண்ணி மாதிரி. பட் இப்போ இன்னும் மக்கள் வந்து அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, துவைக்கிறது குளிக்கிறதுக்கெலாம். ஸோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியல. சரி வாங்க அப்படியே உள்ளே போகலாம். நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மத்தியானம் போல் வந்தேன், ஒரு அன்டைம் நினைக்கிறேன்.
கொற்றவாளீஸ்வரர் திருக்கோயில்.
உள்ளே வந்து காட்டலான்னு தான் நான் போனேன். சரி என்ன நடக்குதுங்க காட்டுறேன், நீங்கள் வாங்கலை. அதுதான் அந்த கோயிலுடைய முகப்பாவம். நான் போய் காட்டுறேன். இன்றைக்கும் அந்த கோயிலுடைய அமைப்பை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1500 வருடத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயிலினுடைய அமைப்புன்னு சொல்ல மாட்டீங்க.
கொற்றவாளீஸ்வரர் திருக்கோயில்.
ஒரு வீடு வந்து 20 வருடம் கழித்து படு பாதாளமாக போயிடுது, பேங்க் லோன் தர மாட்டேங்கிறான். ஆனால் இங்கேருந்து பாருங்கள், 1500 வருடத்திற்கு முன்பாக நம்ம வீரசேகர பாண்டியன் கட்டின கோயில் அருள்மிகு குற்றவிலாஸ்வரர் கோயில் அப்படிங்கிற ஒரு கோயில் தான் இது.
போதுமா? எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
கொற்றவாளீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலுடைய அமைப்பு இன்னும் அப்படியே இருக்குன்னா பாருங்கள். தரைக்கு கீழேயோ, கீழே போயிடுச்சு, மேலே போயிடுச்சு, அந்த வடிவமைப்பு மாறுச்சு அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த கோயிலுடைய பேர் இங்கே எழுதியிருக்குது, இதை நான் காட்டுறேன், கொற்றவாளீஸ்வரர் திருக்கோயில். இன்னுமே அந்த அமைப்பு மேலே எப்படி வந்து நான் 20 வருடத்திற்கு முன்னாடி பார்த்தேனோ அதே மாதிரி தண்ணி அளவு மேலேருந்து பார்க்கும்போது, இங்கேருந்து பார்க்கும்போது தெப்பக்குளம், தெப்பத்துக்குள்ளே வந்து ஒரு ஐலண்ட் மாதிரி உள்ள ஒரு கோயில் இருக்குது பார்த்தீங்களா. கோயில் கிடையாது, அது வந்து ஒரு தலம் பார்ப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ இன்றைக்கெலாம் வீடு கட்டுறாங்க, அப்பார்ட்மெண்ட் கட்டுறோம், தனி வீடு கட்டுறோம், என்ன தான் கட்டினாலும் நம்ம இந்த குவாலிட்டி ஆஃப் பில்ட் வர மாட்டேங்குது, ஸ்ட்ரக்சர் கிடையாது. அழகாக இருக்குது பாருங்களா, இந்த வியூ பாருங்கள், எப்படி தண்ணிக்குள்ளே வந்து அழகாக வந்து அந்த கோபுரம் வரைஞ்சிருக்குது. அதை தாண்டி இன்னும் என்னென்னா, இந்த கோயிலுக்கு உள்ளே வந்து மிக சிறப்பான அம்சங்களாக இருந்தது. சரி அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகும்போது நம்ம பக்கத்தில் ஒரு குருக்கள் இருந்தார். அவர்கிட்ட கேட்டோம், என்ன சாமி வந்து இந்த டயத்தில் வந்து யாரையுமே காணும், கதவெல்லாம் பூட்டின்னு கேட்டோடனே அவர் சொன்னார், இந்த டயத்துலலாம் விட்றதில்லப்பா, இப்போல்லாம் முன்னாடி மாதிரி கிடையாது, நிறைய பேர் யூடியூபர்ஸு சினிமாக்காரங்க வந்துடுறாங்க, அதனால் நாங்கள் விட்றதில்ல, வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு ப்ராப்பராக வரணும், வீடியோலாம் அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னார்.
நல்லா நல்லா நல்ல சிறப்பாக உலக சிறப்பு எல்லாமே கொற்றவாளீஸ்வரர் ஆமாம்,
இல்லை நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி இருங்க நான் வந்து உள்ளே கேட்குறேன், கேட்ட பிறகு வாங்க, இல்லை அப்படின்னா 4 மணிக்கு தான் திறப்போம், 4 மணிக்கு வந்து பப்ளிக்கு திறக்கிற டைம், அந்த டைம் தான் நீ வர முடியும், நீங்களாக வந்து இஷ்டத்துக்கு வந்துலாம் எடுக்க முடியாது முன்னாடி மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
கொற்றவாளீஸ்வரர் திருநிலையங்கன்னு சொல்லி நல்லா இதெல்லாம் கணக்கில்
சரி ஓகேன்னு சொல்லி நம்ம என்ன செய்ய முடியும், அவர் சொல்ல தான் கேட்கணும்.
500.
அவர் கையில் பார்த்தீங்களா ஃபோனில் பேசிக்கிட்டே நம்மகிட்ட பேசுகிறாரு, பல பேருக்கு இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துக்கிட்டு பல மல்டி டாஸ்கிங் பண்ணிட்டு இருந்தார்.
நீங்கள் எந்த ஊர்? 4 மணிக்கு தான்.
சரின்னு சொல்லி அவர் பின்னாடியே போனோம். அவர் அங்கே யாரோ ஒருத்தர் ஏஜென்ட்டோ யாரோ ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், நீங்கள் வேணால் அவர்கிட்ட பேசிட்டு முடிவு பண்ணிக்கிங்கனாரு. நான் உள்ளே போகிறேன். இந்த வெளித்தோற்றம் எவ்வளோ சிறப்பாக இருக்கோ அதுக்கு 100 மடங்குக்கு அதிகமாக உள்தோற்றம் வந்து அட்டகாசம் மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. உள்ளே வந்து ஒருத்தவங்க யாரோ வந்து அவர் தான் அந்த கோயிலை வந்து இன்சார்ஜ் போல், அவர் சொன்னார் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் உள்ளே எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன். இப்போ இதோட இந்த விசிட்டை முடிச்சுக்கலாம்னு பார்க்குறேன். வெளித்தோற்றத்தை மட்டும் இன்றைக்கி காட்ட முடிஞ்சு. நெக்ஸ்ட் டைம் போகும்போது ப்ராப்பராக உங்களுக்கு நான் உள்ளே போய் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 1500 வருடம் இந்த கோயில் அப்படின்னா கண் இமையே வந்து தூக்கி பார்க்க வேண்டியதாக இருக்குது.
வெளியில எடுத்துக்கோ அப்படியே.
1500 வருடத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு இடம், ஒரு கோயில், ஒரு தெப்பக்குளம், ஒரு திண்ணை எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம்தான்.
செருப்பு வாங்கி எடுத்துக்கோ.
என்னுடைய அடுத்த ட்ரிப்பில் கோயிலுக்குள்ளே எவ்வளோ சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து நான் டெஃபினட்டாக காட்டுறேன். இதை பார்க்க வேண்டிய ஒரு கோயில் ஸ்ட்ரக்சர். காரைக்குடிக்கு வரவங்க பிள்ளையார்பட்டி காரைக்குடின்னு போயிடாமல் இந்த மாதிரி கோவிலூர் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற இந்த கோயிலை நீங்கள் போய் பாருங்கள். கொற்றவாளீஸ்வரர் திருக்கோயில் அப்படிங்கிற கோயிலை கண்டிப்பாக பாருங்கள். Thank you.